வணக்கம் நண்பர்களே. வெற்றி ஒரு பயணம். உலகில் எவரும் வெற்றியடைய விரும்புகின்றனர். ஆனால் வெற்றி என்பது வெறும் இலக்கு அல்ல, அது ஒரு பயணம். இந்த பயணம் எளிதாக இருக்காது. வெற்றியை அடைய பல தடைகள், சவால்கள், தோல்விகள் எல்லாம் உங்களை எதிர்கொள்ளலாம். முதலில் வெற்றி என்றால் என்ன? வெற்றி என்பது உங்கள் இலக்குகளை அடைவதற்கான திறமை, உழைப்பு மற்றும் மனோதத்துவத்தின் ஒரு கூட்டு. வெற்றி என்பது பணம், புகழ், செல்வம் மட்டுமல்ல, மனசாட்சி, நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சி கூட ஆகும். ஒன்றாவது தோல்விகள். வெற்றியின் அடிக்கடி பாதை வெற்றியடையிற்று என்றால் தோல்விகளை சந்திக்க வேண்டியதுதான். தோல்விகள் உங்கள் சக்தியையும் மனதையும் சோதிக்கின்றன. ஆனால் இவை உங்களை நெருக்கமாகவும் திடமானவராகவும் மாற்றும். பல பெரும் மனிதர்கள் தோல்விகளை சந்தித்து விட்டனர். அதனால்தான் அவர்கள் வெற்றியடைந்தனர். தோல்விகளை அசாதாரணமாக பார்க்க வேண்டாம். அவை உங்கள் கல்வி, பயிற்சி, முன்னேற்றம் எனும் படிக்கட்டுகளாகும். இரண்டாம் உழைப்பு மற்றும் துணிச்சல். வெற்றிக்கு உழைப்பு தவிர வேறு வழியில்லை. உழைப்பை எப்போதும் சந்தோஷமாக பார்க்க வேண்டும். உழைப்பின் விலை பலமில்லை என நினைத்தால் வெற்றி மிக அருகில் இருக்கும். துணிச்சல் என்பது உங்கள் இலக்குகளை நோக்கி பயணத்தில் முக்கியத்துவம் பெறும். அச்சமின்றி எதிரிகளை எதிர்கொள்ளும் மனநிலை வெற்றியை உண்டாக்கும். மூன்றாவது நம்பிக்கை மற்றும் மனப்பாங்கு. நம்பிக்கை என்றால் நீங்கள் உங்கள் திறமைகளையும் கனவுகளையும் முழுமையாக நம்புவது. மனப்பாங்கு என்பது மன அழுத்தங்கள், தோல்விகள் எல்லாவற்றையும் கடந்து செல்லும் வலிமை. நான்காவது தொடர்ந்து கற்றல். வெற்றி என்றால் நிற்காமல் வளர்ச்சி அடைவதுதான். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் புதிய திறமைகளை வளர்க்கவும் வேண்டும். ஐந்தாவது சுற்றுப்புற சூழல். நீங்கள் வெற்றியடைய உங்கள் சுற்றுப்புற சூழல் முக்கியம். உதவியாளர்கள், வழிகாட்டிகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் உங்கள் பயணத்தை எளிதாக்குவார்கள். தொடர்ந்து போதுமான பயிற்சிகள், மனப்பாங்கு, தோல்விகளை ஏற்றுக்கொள்ளும் திறன் ஆகியவை இணைந்தால் மட்டுமே வெற்றியை பெற முடியும். நன்றி. மீண்டும் எங்கள் வீடியோவை பார்ப்பதற்கு எங்களை பின்தொடரவும்.